thalapathyvijay தற்பொழுது வசூல் மன்னனாக திகழ்ந்து வருகிறார். அவருடைய படங்கள் கண்டிப்பாக வசூல் ரீதியாக வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் அவரது ரசிகர்கள் படத்தை எப்படியும் வெற்றி அடைய செய்து விடுவார்கள். இந்த சூழலில் கடைசியாக விஜய் நடித்த ஐந்து படங்களின் வசூல் விபரத்தை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா bigil திரைப்படம். அட்லி விஜய் கூட்டணியில் ஏஜிஎஸ் தயாரிப்பில் உருவான படம் தான் bigil. இந்த படம் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி பட்ஜெட்டில் உருவான நிலையில் நல்ல வசூலையும் பெற்று தந்தது. அதன்படி கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்து சாதனை படைத்திருந்தது. அடுத்தது master திரைப்படம். லோகேஷ் கனகராஜ் மற்றும் விஜய் இருவரும் முதன்முறையாக கூட்டணி போட்ட படம் தான் master. மேலும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபத்தை பெற்று தந்தது. சுமார் நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் முன்னூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்தது. கோவிட் காலத்தில் அதிக வசூல் செய்த படம் என்ற பெருமையும் பெற்றது. அடுத்தது beast திரைப்படம். நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான படம் தான் beast. இந்த படம் ரசிகர்களிடம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் வசூல் ரீதியாக நல்ல லாபத்தை தான் பெற்றுக் கொடுத்தது. அந்த வகையில் நூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் இருநூற்றி எண்பது கோடி வசூல் செய்தது. அடுத்தது varisu திரைப்படம். தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான படம் தான் varisu. குடும்ப படமாக எடுக்கப்பட்ட இந்த படம் துணிவுடன் வெளியானதால் சிறு சறுக்கலை சந்தித்தது. மேலும் இருநூறு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் முன்னூறு கோடி வசூலை கொடுத்தது. அடுத்தது leo திரைப்படம். master படத்திற்கு பிறகு லோகேஷ் விஜயுடன் கூட்டணி போட்ட படம் தான் leo. இந்த படம் மல்டி ஸ்டார் படமாக உருவான நிலையில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறியது. ஆனால் வசூலை பொறுத்தவரையில் நல்ல லாபத்தை கொடுத்தது. முன்னூறு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வசூலை ஈட்டியது. இப்போது தியேட்டரில் வெங்கட் பிரபு மற்றும் விஜய் கூட்டணியில் உருவான goat படம் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைக்கும் நிலையில் ஆயிரம் கோடி வசூலை பெறும் என்று கூறப்படுகிறது. முதல் நாளே கிட்டத்தட்ட ஐம்பது கோடியை தாண்டி வசூலை அள்ளும் என கணிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.